பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். இந்த வருஷத்துக்கு பேரு விசுவாச வருஷம். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 17/9/2025. பொன் ஆப்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/10/2025 அன்னைக்கு முடியுது. புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாசம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க. யாருக்கு? எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க. இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு நாராயணனை சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாம இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு, மெட்ராஸ்ல இருக்கீங்களா திருவல்லிக்கேணி, பக்கத்துல திருப்பதி, திருவள்ளூர் வைத்திய வீரராகவர், கும்போணம் பக்கத்துல ஒப்பில்லா அப்பன், உப்பிலியப்பன், இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. அதே போல ஸ்ரீரங்கம் இருக்கு. 108 வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. 108 வைணவ ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இந்த 30 நாளுமே பொறுத்தளவுக்கு நாம ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க, நாராயணனை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமா இருக்குமா? கண்டிப்பா வெற்றி மாதமாவே இருக்கும். சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க 21/9/2025 மகாலய அமாவாசை 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வருது. 22/9/2025 திங்கக்கிழமை நவராத்திரி உற்சவம். 9 பெண் தெய்வங்களுக்கும் 9 நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து, அதே போல ஒவ்வொரு தெய்வம், அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா, சரஸ்வதி, இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி. 30/9/2025.
அஷ்டமி, அதிலே புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி. நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி. 1/10/2025 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அப்படின்றதும் கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்க 1/10/2025. 2/10/2025 உகந்த கிழமை வியாழக்கிழமை, அன்னைக்கு விஜயதசமி சூப்பரானது. அதுக்கு அடுத்தது 3/10/2025 கௌரி விரதம். அப்ப இந்த புரட்டாசி மாசம் பார்த்தாலே இறைவனுக்குண்டான மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு. சரி, இந்த காலகட்டங்கள்ல இந்த புரட்டாசி மாசத்துல 17/9/2025லேருந்து 17/10/2025 வரலும் சற்றேறக்குறைய 31 நாள். இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது, என்னென்ன கெடுதல். என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே? Prevention is better than cure. வருமுன் காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம். நம்ம பார்க்கறது இந்த கோல்சார நிலைமையில என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போமா?
விருச்சிக ராசி நேயர்கள், அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால சில தொல்லைகளும் தாயாருடைய உடல்நிலைகளை தொல்லையும் தரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்த போதிலும் குரு பார்த்துட்டே இருந்ததுனால கொஞ்சம் குறைவாக இருந்தது. அந்த குருவும் 8/10/2025 அன்னைக்கு அதிச்சாரம் வாங்கி கடகத்துக்கு வந்துடுறார். அப்போது அதனுடைய உபதிரவங்கள் மேலும் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தாயாருடைய உடல்நிலையை கவனமாக பார்த்துக்க வேண்டியது, உங்களுடைய உடல்நிலையும் கவனமாக பார்த்துக்க வேண்டியது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனும் 12ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் இந்த 10ஆம் இடத்து அதிபதியாகிய சூரியன் 11ஆம் இடத்துக்கு போனார். அந்த 11ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துலேயே 29/9/2025 வரைக்கும் புதன் அங்கேயே மூலத்திரிகோணம் பெற்று உச்சம் பெற்று ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். அது ரொம்ப ஸ்ட்ராங்கான நிலை 11இல் இருக்கிறது. அப்போது அபரிமிதமான லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகளையும் அந்த 10ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனையும் 11ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்திலே இருக்கிறதுனாலையும் புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் தொழில்துறையில் லாபங்கள் அபரிமிதமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக அதிகமாகவே இருக்கும். ஆக குருவும் வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் அதாவது வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து உச்சம் பெறுறார். அதனால உச்சம் பெறுற காலத்தில் வந்து அவர் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு மனக்லேசங்கள் நீங்கக்கூடிய காலமாகவும் பொற்காலமாக அமையக்கூடிய காலமாகவும் இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்களே ஆனால் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்களை வச்சு அதனுடைய பலன்களை சொல்லுவோம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் வர்றதும், அதை தவிர சுக்கிரனும் அங்கே வர்றார், சூரியனும் வர்றார். இதனால் வந்து பார்த்தாலே 3 கிரகங்கள் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சுக்கிரன் வரும்போது புதன் வந்து 12ஆம் இடத்துக்கு வந்தால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சி, 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சி, அதாவது சுக்கிரனும் புதனும் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. என்னென்ன ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, சுப செலவுகள் வரும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அவர் உங்களுடைய ராசியே பார்க்கறது பெரிய விசேஷம். எவ்வளோ நாளாக உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும், அதீதமான மனக்கவலைகள் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்களே ஆனால் மனக்கவலைகள் இல்லாத காலகட்டமாக இருக்கும். தீர்க்கமான சிந்தனை, அதை வந்து நிறைவேற்றக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதன் 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அவரே தன்னுடைய 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால எந்த ஒரு எதிரிகள் யாராக இருந்தாலும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வேலை நிமித்தமான அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாகிரதையாக வந்து அலைச்சல் வந்து அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10 ரூபாய்க்கு வரும்னு நினைக்குவோம், அதில் வந்து 5 ரூபா தான் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு சொற்ப பணமாக இருந்தாலும் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக தொழில் செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் நிச்சயமான வெற்றி உண்டு. வெற்றிகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 5ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு செவ்வாயினுடைய மாற்றம் எந்த மாதிரி இருக்கும், சுக்கிரனுடைய மாற்றம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
விருச்சிகம் அப்படின்னாலே செவ்வாய், செவ்வாய் அப்படின்னாலே வீரம் வீரம் வீரம். களத்தில் முன்ன நின்று செய்யக்கூடியவங்க செவ்வாய். அப்போ அந்த ராசிநாதனான செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்துல போயிட்டார். இந்த காலகட்டங்கள் சுமாரான காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். அடுத்தது சனி பகவான் அர்த்த ஆஷ்டம சனி. அஷ்டமம்னா 8, அர்த்தாஷ்டமம்னா 4. அர்த்தாஷ்டம சனியும் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன, கடந்த காலகட்டங்களில் குருவுடைய பார்வை இருந்துச்சு, இப்போ குருவுடைய பார்வை இல்லை. ஒரே ஒரு ஆறுதல், ராசியை பார்க்குறாரு குரு. ராசியோட இடத்தை பார்க்கறதுனால செய்கின்ற சுயமுயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். எடுத்த முயற்சிகள் தடையும் தாமதமும் இல்லாமல் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன ஒன்று, சுகம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்ததிபதி 4லேயே வக்ரம் பெற்று இருக்காரு. கூட ராகுவும் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சுகத்தில் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயார் உடல் நலத்தில் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எதிர்பாலினம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 7ஆம் இடம், 7ஆம் இடத்திற்கு உண்டான சுக்கிரன் 12ல் போய் மறைஞ்சிடுறாரு, 11ல் போய் நீச்சம் அடைஞ்சு போயிடுறாரு. அதனால் திருமண வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரகஸ்பதியான குரு ராசியை பார்க்கறதும் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனாலும் திருமணத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் குழந்தைகள்னால சில நல்ல பெயர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா? ஏற்றமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில ராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் தன்மை கிடைக்காம இருக்கும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் எந்த தெய்வத்தை வணங்கணும். இதை தவிர 17/9/2025லேருந்து 17/10/2025 நாட்களில் சந்திராசிரம தினங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாமா?
ஏன் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய அந்த 2.25 நாட்கள் வரக்கூடியதை சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சந்திராஷ்டம தினங்கள்னா சந்திரன் அப்படின்னா மனோகாரகன், அதாவது மனசுக்கு அதிபதி. அப்போது இந்த மனசுனால் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தீர்க்கமான முடிவாக இருக்காது, அது வந்து செயலற்று போகும். 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற போது அந்த முடிவுகள் வந்து செயலற்றதாக இருக்கும். அதனால தான் செயல்பட வேண்டாம் அன்றைய தினங்களில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது எது எதுக்காக அப்படின்னு கேட்டால், ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணுறதுக்காகவும் அல்லது பிரயாணங்கள் செய்கிறதுக்காகவும் புதிய இதாக ஏதாவது தொடங்குகிறோம் அப்படின்னா அதுகளையெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போனது தான். ஆனால் அது வந்து நடைமுறையில் பார்த்திங்கன்னா ரொம்ப பேருக்கு அது சரியாக இருக்குது. அதனால் அந்த நடைமுறையில் இருக்கிறது சரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த நாட்களை நாம் வந்து அவசியம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அது வரக்கூடிய நாட்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். அது வந்து 12/10/2025 ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலையில் 8:30 மணிக்கு ஆரம்பிக்குது. 13/10/2025 திங்கட்கிழமை, 14/10/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 11:54 வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் இந்த மூன்றையும் தவிர்க்கிறது நல்லது. சுபகாரியம், பிரயாணங்கள், புதிய முயற்சிகள், இந்த மூணுமே தவிர்க்கிறது நல்லது. இதில் வந்து அவசியமாக தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. பிரயாணத்துக்கு கண்டிப்பாக போய்தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இருக்கும் சில பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க மாத்திரம் பால் அல்லது தயிர் அருந்திட்டு அந்த போகிற நேரத்துக்கு முன்னாடி பால் அல்லது தயிர் அருந்திட்டு போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் குறைவாக இருக்கும். குறைவாக இருக்கும்னு தான் சொன்னாங்க, நிறைவாக போயிரும்னு சொல்லலை. அதனால் வந்து போகாமல் இருக்கிறது நல்லது. போக முடியாமல் கண்டிப்பாக போய் தான் ஆகணுங்கிறதுக்காக போகிறதுக்கு இதை செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுகளை செஞ்சுக்கிறங்க. ஆக இந்த நாட்களில் செய்யக்கூடியது வந்து பின் விளைவுகள் வரும், பின்னாடி அதனால் தொல்லைகள் தரும். அப்போ அந்த பின்னாடி தொல்லைகள் தரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் வந்து இதை இந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே. அப்புறம் நாங்கள் சொல்லிகிட்ருக்கிறதெல்லாம் இப்போ வந்து கோச்சார ரீதியில் தான் சொல்லிகிட்ருக்குறோம். இப்போ கிரகம் எப்படி சஞ்சரிக்குதோ அந்த சஞ்சரிக்கிற நிலைக்கு உண்டான நிலை தான் இந்த மாதம் இப்படி நடக்கும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஆனால் ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் வெவ்வேறு. அந்த ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதுகெல்லாம் என்னவாக இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. அப்போது அது நன்மையாகவும் செய்யலாம், தீமையாகவும் செய்யலாம். அது நன்மையாய் செய்தாலும் சரி, தீமையாய் செய்தாலும் சரி, இந்த மாசத்துல நீங்கள் போய் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வைத்தமாநிதி பெருமாள் கோயிலுக்கு போகணும். அது எங்கே இருக்குன்னு சொன்னால் திருக்கோவிலூர், அதாவது திருக்கோவிலூர் அப்படின்னு சொல்கிற இடத்துல இருக்குது. கரெக்டு தானே ஐயா? அந்த பெருமாளை போய் சனிக்கிழமை அன்னைக்கு போய் வணங்கிட்டு வாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய தொல்லைகள் நீங்கும். அதனால் நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் அந்த பெருமாளை போய் சனிக்கிழமை அன்னைக்கு வணங்கிட்டு வர்றது நல்லது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அது வந்து அதாவது வைத்திய மாநிதி பெருமாள் திருக்கோளூர் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடியது, திவ்ய தேசத்தில் சொல்லக்கூடியது. 108 திவ்ய தேசத்தில் இதுவும் ஒன்று, திருக்கோளூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா குருவின் பார்வை 8/10/2025 வருது. உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய தீர்க்கமான சிந்தனை எல்லா விதத்திலும் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். குழந்தைகள் மூலியமாக பெருமை இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் இடம் வலுப்பெறுறது. அதனால் எந்த காரியங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 85 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றம் இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.